சார், இப்போது ஃபாரினர்ஸ் இங்கே வந்தாக்க இந்தியாவோட தட்பவெப்பநிலையை பற்றி சொல்லும்போது India always hot, hotter, hottest, அந்த அளவுக்கு ஒரு வெப்ப பூமியாக இருக்குது அப்படின்னு தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. அதில் இப்போ இந்த கோடை காலம் அப்படிங்கிறது மிக கடுமையான வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த சூழலில் மக்கள் எந்த மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்? குறிப்பாக இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறத அதிகமாக எடுத்துக்கிறாங்க. நிறைய குளிர்பானங்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து பெரும்பாலானவர்கள் அப்படி தான் எடுத்துக்கிறாங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஐஸ் சில்லுன்னு எடுத்து குடிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வெயில் காலத்திற்கேற்ற நிறைய உணவு முறைகள், குளிர்பானங்கள் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எது சிறந்த உணவு, ஊட்டச்சத்து மிக்க உணவு, எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? குறிப்பாக வெயில் காலத்தை எப்படி குளுமையாக மாற்றிக்கொண்டு இயல்பாக கழித்து தன்னுடைய வாழ்க்கையை நன்றாக வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி மருத்துவ ரீதியான விளக்கம் சொல்லுங்க டாக்டர்.
பொதுவாகவே இந்தியா வந்து புண்ணிய பூமி. While comparing to other countries, India is the holiest land. அது பல வகையில் நம்ம அது விளக்கம் சொல்லலாம். ஸோ இந்தியாவில் வசிக்கிற இந்தியர்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவர்கள் தான். மற்ற கண்ட்ரிஸை விட கம்பேர் பண்ணும்போது பல வகைகளில் இந்தியா வந்து புண்ணிய பூமி. இந்தியர்களாக வாழ்வதற்கும் இந்தியர்களாக பிறப்பதற்கும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் கண்டிப்பாக. வேர்ல்டுடைய எல்லா கிளைமேட்ஸும் இந்தியாவில் இருக்கும். இங்கே ஏதாவது ஒரு கண்ட்ரி போனால் ஹாட் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு கண்ட்ரி போனால் கோல்டு கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, ஏதாவது கண்ட்ரி போனால் மீடியமாக இருக்கும். பட் இந்தியாவுடைய ஜியாகிரபியை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா கிளைமேட்ஸுமே இருக்கும். வேர்ல்டில் இருக்கிற எல்லா கண்ட்ரியினுடைய கிளைமேட்ஸுமே இங்கே இருக்கும். இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி ஹாட்னஸும் இருக்கும், சில்னஸும் இருக்கும், மீடியமும் இருக்கும், எல்லாமே இருக்கும். இது எல்லாமே கலந்தது தான் இந்தியா. சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் வந்து ஒரு ஒரு வருஷத்தை பல பிரிவுகளாக பிரிக்கின்றன. எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த மாதிரி உணவு வகைகளை உண்ண வேண்டும் அப்படின்னு வரையறுத்து சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் பெரியவங்க வந்து தியானத்தில் கண்டுபிடிச்சி தெரிஞ்சு தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த மாதிரி உணவுகளை உண்ண வேண்டும், எந்தெந்த மாதிரி மனநிலை மாறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பிரித்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் முறையை கொஞ்சம் மாற்றிக்கணும். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் முறையை மாற்றிக்கணும். ஏன் இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் வருது? குளிர்காலம் வருது, இலையுதிர் காலம் வருது, கார்காலம் வருது, இந்த மாதிரி ஏன் காலங்கள் மாறி கோடைக்காலம் வருது, மாறி மாறி ஏன் வருது அப்படின்னா, இந்த பூமியை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி வருது. அது பெரிய சப்ஜெக்ட், அதுக்கு பின்னாடி பேசுவோம். இந்த பூமியினுடைய தட்பவெப்ப நிலையை, இந்த பூமியினுடைய என்வாயன்மெண்ட்டை வந்து சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் காலங்கள் மாறி வருது. அப்போ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுகளை எடுத்துக்கணும். அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்வு முறையை கொஞ்சம் மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டோம்னா நம்ம எல்லா காலகட்டத்திலையும் வந்து நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ முடியும். இதைத்தான் வந்து நம்ம மருத்துவத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ கோடை காலத்தில் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னும் போது முடிஞ்ச வரைக்கும் குளிர்ச்சி தருக்கின்ற உணவுகளை, குளிர்ச்சியாக இருக்கின்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். குளிர்ச்சி தருகின்ற உணவுகள்னா உணவுகள்லையும் சரி, நீங்கள் குடிக்கின்ற பானங்களையும் சரி, குளிர்ச்சியை தருக்கின்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்போ பழங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் பழங்களையும் குளிர்ச்சியை தருகின்ற பழங்கள் இருக்கின்றன, வெப்பத்தை தருகின்ற பழங்கள் இருக்கின்றன. உங்களுக்கே தெரியும், சாப்பிடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஸோ குளிர்ச்சி தரக்கூடிய பழங்களை எடுத்துக்கோங்க. அந்த பழம் வந்து எப்பயும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும். பழம் எந்த பழமாக இருந்தாலும் சாப்பிட்ட பிறகு சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பழமாக சாப்பிடுங்க. பழமாக சாப்பிட முடியாத சூழ்நிலை அதை ஜூஸாக சாப்பிடுங்க, பழச்சாறாக சாப்பிடுங்க. எப்பயுமே சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும், சாப்பிட்ட பிறகு சாப்பிடக்கூடாது. கோதுமை போன்ற உணவு தானியங்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ஓவர் ஹீட் பண்ணும். சாதம், அரிசி சார்ந்த உணவுகள் வந்து ரொம்ப ஹீட் பண்ணாது. குளிர்பானங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காஃபி, டீ இந்த மாதிரி குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லி சொன்னீங்க. கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்றது வந்து பேரில் வந்து கூல் ட்ரிங்க்ஸ், குளிர்ந்த பானங்கள். நீங்கள் குளிர்ந்த பானங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே தொண்டைக்கு மட்டும்தான் குளிர்ச்சியை தரும். நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் குளிர்ந்த பானங்கள்னு சொல்லிட்டு முதல்ல ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே தப்பு. ஃப்ரிட்ஜு எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தராது. 100க்கு 100% ஆரோக்கியத்தை தராது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுகின்ற எந்த உணவும் உங்களுக்கு 100க்கு 100% ஆரோக்கியத்தை தராது. 99, 98ல் 100% தராது. அப்போது ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த கூல்ட்ரிங்க்ஸை எடுத்து சாப்பிட்றதும் ஐஸ் வாட்டர் சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப ரிஸ்கானது, சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த தொண்டை வரைக்கும் தான். தொண்டைக்கு உள்ளே போச்சுன்னா உங்கள் பாடியோட ஹீட்டை வந்து ஜாஸ்தி பண்ணணும். 2 மடங்கு 3 மடங்கு உள்ள ஜாஸ்தி பண்ணணும். அது வந்து இன்மெஷரபிள் ஹீட். நீங்கள் பார்க்குற 99.9 degree, 50 degree, 60 degree, 101 degree இந்த மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. சார் ஹீட் ஜாஸ்தியாக போச்சு, ஹீட் குறைச்சா போச்சு, இது இல்லை. இது வந்து இன்மெஷரபிள் ஹீட்டு. நீங்கள் அளவிட முடியாத ஒரு ஹீட்டு.
நாம் மீட்டர் வச்சுட்டு பார்த்துட்டு சார் இப்போ 90 டிகிரி வந்து சார் 100 டிகிரி போயிடுச்சு சார் 150 டிகிரி அதெல்லாம் இல்லை. அந்த டிகிரி நீங்கள் காய்ச்சலாக இருக்க டிகிரி வச்செல்லாம் அதை அளக்க முடியாது. இது வேற இன்விசிபிள் ஹீட்டு. இந்த இன்விசிபிள் ஹீட்டு, இன்மெஷரபிள் ஹீட் வந்து உங்கள் பாடியில் ஜாஸ்தியாகிடும். ஆகும்போது என்னாகும், உங்கள் பாடியுடைய digestion system and other endocrine gland system வந்து அதோடைய ஃபங்க்ஷன் வந்து டோட்டலாக தலைகீழ மாறும். அதனால் தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டு கூல் ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுங்க. கூலாக இருக்கிற மாதிரினா மண்பானையில் வைக்கிறீங்க, கூலாக நேச்சுரலாக மண்பானையில் வைக்கிறீங்க, வச்சு குடிக்கிறீங்க. அந்த மாதிரி மண்பானையில் அது மண்ணில் செஞ்ச பாத்திரங்களில் இருந்து ஏதாவது நீங்கள் குடிக்கணும், அந்த நேச்சர் அது உங்களை ஒன்றும் பண்ணாது. பட் சிந்தட்டிக்காக செயற்கையாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடிக்கிறது எதுவாக இருந்தாலும், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்ற எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்பர் 1 அது வந்து நம்ம உடம்புக்கு பாதிப்பை தரும். அதற்கான நியூட்ரியன்ஸ் நம்ம போயிடும். உள்ளே வந்து அன்வான்ட் பாக்டீரியாஸ் வைரஸஸ் எல்லாம் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து சாப்பிட்ற பொருள் வந்து ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அப்படியே கூலிங்காக சாப்பிடணும். அந்த கூலிங்கெல்லாம் போன பிறகு ஓரளவுக்கு மைல்டாக சாப்பிடணும், ரொம்ப கூலிங் வேணும். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ கூலிங் நீங்கள் உள்ளே கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாடி ஹீட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் அந்த மைல்டு கூலிங், ஓவர் கூலிங் அப்படி சொல்கிறோம் இல்லையா? கூலிங்கில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி தொட்டாலே அப்படி சொல்கிறோன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ கூலிங் இருக்கு இல்லையா? லைட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் கூலிங்கை அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது, உடம்பு ஹீட் ஆகாது. நீங்கள் நினைக்கிறீங்க சாப்பிட்டா அப்போ சில்லு நல்லா இருக்குமா, ஓகே ரைட் ப்ராப்ளம். ஆனால் இது உள்ளே போய் உங்கள் நர்வஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு பாதிக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை எப்படி பாதிக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் கொலஸ்ட்ரால் லெவலில் எந்த அளவுக்கு பாதிக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களோட பிளட்டை எந்த அளவுக்கு பாதிக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் சாப்பிட்றீங்க. ஸோ கூல்ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அந்த சில்னஸ் போன பிறகு சாப்பிடுங்க. தயவு செய்து இந்த ஐஸ் கட்டிலாம் போட்டு சாப்பிடாதீங்க. நேச்சுரலாக சாப்பிடுங்க. என்ன கூலிங்கோ அந்த கூலிங்கில் சாப்பிடுங்க. இந்த ஐஸ் கட்டி போட்டு ஐஸ் பார் போட்டு சாப்பிட்றது, எக்ஸ்ட்ராவாக போடுங்க அப்படின்னு சாப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்கின்ற ஆப்பு. உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்கின்ற ஆப்பு. ஸோ ஐஸ் கட்டிலாம் போடாதீங்க. பழம் சாப்பிடுங்க. அந்த பழத்தை வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு பழமாக சாப்பிடுங்க. இப்போ காலையில் சாப்பிடுங்கன்னா காலைல ஒரு பழம் தான். மிக்சடு ஃப்ரூட் ஜூஸ்லாம் சாப்பிடாதீங்க. மிக்சடு ஃப்ரூட் ஜூஸ் எப்பவுமே சாப்பிடாதீங்க. இப்போ காலைல தர்பூசணி தான் தர்பூசணி. அப்புறம் முலாம்பழம் சாப்பிட்றீங்கன்னா மத்தியானம் முலாம்பழம் முலாம்பழம். அப்போ நைட்டு ஏதாவது சாப்பிட்னா சாப்பிடுங்க, ஈவினிங்கில் சாப்பிட்றீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. சாப்பிட்ட உடனே சாப்பிட வேண்டாம், தனியாக சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பழமாக சாப்பிடுங்க. இல்லை ஜூஸாக சாப்பிட்னா பரவாயில்ல, தப்பு கிடையாது. அந்த ஜூஸாக சாப்பிட்டாலும் ஐஸ் வாட்டர், ஐஸ் போட்டு பொடிச்சு போட்ட வாட்டர், இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாதீங்க. கூலிங்கை எவ்வளோக்கு அவாய்ட் பண்ணீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கலாம். நான் வந்து ஹீட்டை பீட் பண்ணுறேன், ஹீட்டை நான் பீட் பண்ணுறேன், இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். பட் உள்ளே போயிட்டு நம்ம ஹெல்த்தை பீட் பண்ணிடும் அது. அதனால் ஹெல்த்தை தான் பீட் பண்ணும். ஹெல்த்தை பீட் பண்ணுறதுக்கு நீங்கள் விடாதீங்க. ஹெல்த்தை பாதிக்காமல் நாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இயற்கையான முறையில் சாப்பிடணும். அதே மாதிரி கீரைகளை கொண்டு டெய்லி சேர்த்துக்கணும். கீரைகளையும் குளிர்ச்சியான கீரைகள், வெப்பம் தருகின்ற கீரைகள்லாம் இருக்குது இல்லையா, உங்களுக்கு தெரியும். அந்த குளிர்ச்சியான கீரைகள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. டெய்லி காலையில் சாப்பாடு சேர்த்துக்கோங்க. பழைய ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் கூழ் செய்வாங்க, கூழ் சாப்பிடுவாங்க, பழைய நீராகாரம் சாப்பிடுவாங்க. இந்த பழைய நீராகாரம், இந்த கூழ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அருமையான சிஸ்டம். அதையெல்லாம் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியும் ஃபாலோ பண்ணுங்க. எந்த வகையான கூழாக இருந்தாலும் சரி, இல்லை மில்லட்ஸ் செய்கிற எந்த வகையான கூழாக இருந்தாலும் சரி, நைட்டில் வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுவாங்க, மதியானம் சாப்பிடுவாங்க. மோர் சாப்பிட்லாம் நிறையா, மில்லட்ஸில் பண்ணுற கூழ். ஸோ இந்த மாதிரியான இயற்கையான உணவுகள். அப்புறம் கீரைகள் வந்து டெய்லி கூட சேர்த்து, இந்த சம்மரை பொறுத்த வரைக்கும் டெய்லி சேர்த்துங்க. ஏதாவது ஒரு கீரை, குளிர்ச்சியான கீரை, அந்த கீரைகளை சாப்பிடுங்க. மணத்தக்காளி சாப்பிடுங்க. இதெல்லாம் ஹீட்டை வந்து குறைச்சி கவுண்டர் பண்ணி பேலன்ஸ் பண்ணும். ஸோ இயற்கையான முறையில் இயற்கையான உணவுகளை, இயற்கையான பானங்களை சாப்பிட்டு பாடியை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மாடர்னாக கடையில் விற்கிற பிராண்டடு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து 100% வந்து உங்களுடைய கிட்னியும் ஹார்ட்டையும் லங்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். நிறைய பார்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணும். மெயினாக அஃபெக்ட் பண்ணுறது வந்து கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸ், இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். பிரெயினையும் அஃபெக்ட் பண்ணும். இதை வந்து நம்ம சொன்ன காசை கொடுத்து சனியை விலைக்கு வாங்கணும்னு சொல்லி, காசை கொடுத்து ரூபாயை கொடுத்து பணத்தை கொடுத்து சனியை விலைக்கு வாங்குன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்டில் பிராண்டடு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஹாப்பியாக இருங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.